மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு உலகமே போற்றப்படுகின்ற நாள், அதுவும் பெண்களை சார்ந்து நம்ம பெண்களுக்கு நிறைய துறையில் நிறைய சாதனை படைத்திருக்கிறாங்க. அத்தனை சாதனை பெண்களுமே இன்னைக்கு வந்து ஒரு பிரதிபலிப்போட முன்னுரிமையோட நம்ம இன்னைக்கு திகழ்ந்துட்டுருக்கோம். பெண் என்றாலே சாதனை தான். ஏன்னா she's a multi task personality. ஒரு விதத்தில் இல்லை, எல்லா விதத்துலேயுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, பேலன்ஸ் பண்ணி கொண்டு வராங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, அவங்க செய்கின்ற வேலை இடத்திலும் சரி, குழந்தை பார்ப்பதிலும் ஃபேமிலியை நம்ம கவனிக்கிறதிலும் எல்லா விதத்துலேயுமே அவங்களுடைய தரப்பை வந்து ரொம்ப முன்ன நின்று அழகாக கொண்டு போகிறாங்க. இது பெண்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு வரப்பிரசாதம் தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் பெண்களாக பிறந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை வாய்ந்த ஒரு விஷயமும் கூட. பெண்களுக்கு இன்னும் வந்து நம்மளுடைய என்ன சொல்லலாம், நம்மளுடைய உயர்நிலை இன்னும் நல்லா உயரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. நம்ம வந்து நம்மளுடைய ஜேர்னி வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் இன்னும் கூட நம்மளை என்ன பண்ணலாம், நிறைய சாதனை செய்யலாம். நான் என்றைக்குமே ஆண்களை வச்சு கம்பேர் பண்ணவே மாட்டேன். ஆண் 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 ஜெண்டர் அப்படின்றது அந்த ஜெண்டர் தனி, நம்மளுடைய பெண்ன்றது ஒரு ஜெண்டர் தனி. ஸோ நமக்கு இருக்கிற குவாலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்காது, அவங்களுக்கு இருக்கிற குவாலிட்டிஸ் நமக்கு இருக்காது. நமக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அதை நம்ம என்ன பண்ணலாம், நிறைவேற்றி அழகாக கொண்டு போகலான்றது தான் என்னுடைய விருப்பம். இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே நமக்கு வேண்டுறது முதல்ல பெண்களுக்கு அழகான கல்வி, நல்ல உயர்தர கல்வி கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு வேணும். அதை விட ரைட் நாலேஜ் அவங்களுக்கு நமக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குடும்பமே அந்த பெண்களால் உயர்த்தப்படுகிறது. பெண் என்றாலே அழகு தானே. இன்னைக்கு டாபிக் வந்து கணபதி சுப்பிரமணியம் சார் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு டாபிக் வந்து இந்த சமுதாயம் பெண்களை அழகாக பார்க்கிறதா அறிவாக பார்க்கிறதா அப்படின்றது. பெண்களுடைய அழகே அறிவு தாங்க, பெண்களுடைய அழகே அறிவு தான் அப்படின்றதான் என்னுடைய வாதம். இன்னைக்கு வந்து பெண்களை ஒரு அழகாக பார்க்காம அவர்களுடைய திறமையும் அவங்களுடைய அறிவுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதான் என்னுடைய விருப்பம். ஆண்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து பெண்களை எல்லா துறையிலுமே எல்லா இதுலேயுமே நீங்கள் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் இன்னும் எங்களுக்கு வேண்டுவது உங்களுடைய எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தர வேண்டியது மிகவும் அவசியம். எந்த நிலையிலும் பெண்கள் இழிவுபடுத்திடாதீங்க. அது பேச்சாலும் வார்த்தையாலும் சரி, உடலாலும் சரி, இழிவுபடுத்திடாதீர்கள். பெண்களை காப்பாற்றுவதே உங்களுடைய கடமை. இது மிக மிக அருமையான பொக்கிஷம். இதை கைவிட்டு விட வேண்டாம் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். பெண் ஒரு மகாசக்தி. அந்த மகாசக்தியை, அந்த எனர்ஜி ஃப்ளோயை நல்ல விதத்துல நீங்க பயன்படுத்தினா இந்த நாட்டுக்கும் சரி, நம்மளுடைய வீட்டுக்கும் சரி, இந்த நாட்டுக்கும் சரி, அது மிக பயனுள்ளதாக அமையும்ன்றதுதான் என்னுடைய தரப்பின் வாதம். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.